Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப அழகான ஒரு பூ வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ரோஜா இதில் முல்லைப்பூ வச்சு தாங்க பூ கட்ட போகிறேன். அதுக்கு இந்த மாதிரி ஒரு அட்டையோ இல்லை ஒரு நோட்டோ எடுத்து ரெண்டு வரி வர மாதிரி நூல் சுற்றிக்கணும். நல்லா டைட்டாக நூலை இழுத்து பிடிச்சிட்டு அந்த ஃபஸ்ட்டு நூல் வந்து கொஞ்சமாக நூல் விட்டுருப்போம் இல்லைங்களா, அதையும் அந்த நூலை வந்து கண்டினியூவாக இருக்கிறது ரெண்டையும் சேர்த்து நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்குங்க. அந்த ரெண்டு வரைக்கும் இருக்கிற நூல் வந்து லூஸாக இருக்கக்கூடாதுங்க. அந்த அட்டையோடு ஒட்டி வர மாதிரி நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கணும். இப்போ அந்த நூல்கண்ணில் இருக்கிற நூலை வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு மடங்கு அளந்துட்டு கட் பண்ணி நீங்கள் அப்படியே கூட கட்டலாங்க. நான் இந்த கயிறு வந்து ரோப் மாதிரி எடுத்திருக்கேங்க, கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அப்போ முடிச்சு போடும்போது அறுந்து போகவும் சான்ஸ் இருக்குது. அதனால் நான் கட் பண்ணி விட்டுட்டு உள்ள நூல் வந்து கட்டி விட்டுறேங்க. கரெக்டாக அந்த முடிச்சு போட்ட இடத்துலையே வச்சு ஒரு 2-3 முடிச்சு போட்டு உள்ள நூலை வந்து கட்டி விட்டுறலாம். இந்த பேஸ்க்கு வந்து பூ நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்காக நான் அந்த ரோப் மாதிரி இருக்கிற நூல் வந்து ரெண்டு வரைக்கும் போட்டிருக்கேங்க. இப்போ இந்த உள்ள நூலை கட்டி விட்டுட்டு இந்த உள்ள நூலை இந்த நீளத்தோட அளவுலேயே ஒரு 2 மடங்கு கலந்துட்டு கட் பண்ணி விட்டுறலாம். ரோஜா இதெல்லாம் இந்த மாதிரி உள் பக்கமாக மடிக்கணுங்க. ஒரு 2 இதழ் வச்சுட்டு ரெண்டு சைடு இந்த மாதிரி உள் பக்கமாக மடித்து எடுத்துக்கணும். ரெண்டு சைடு இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே வந்து முல்லைப்பூ வைக்க போகிறேன். இதே மாதிரியே ஜாதிப்பூ மல்லிகைப்பூ எல்லாமே வைக்கலாங்க. ஆனால் முல்லைப்பூவே வந்து நம்ம கொத்து மாதிரி வைக்காமல் லைனாக வரியாக 4 பூ அந்த மாதிரி வைக்க போகிறேன். அதாவது லைனாக அடுக்கடுக்காக வர மாதிரி வைக்கிறேங்க. இப்போ 4 பூவையும் வச்சு அந்த பூவை சேர்த்தி பிடிச்சிடுறேன் ரோஜா இதுலேயும் பூவையும். இதை அப்படியே அந்த 2 நூலுக்கு இடையில விட்டு அந்த முடிச்சு பக்கத்தில் கொண்டு வந்து வச்சுக்கணும். உள்ள நூல் எடுத்து இப்படி அந்த 2 நூலுக்கு மேலே போட்டுட்டு அந்த 2 நூல் கீழே இருந்து இந்த உள்ள நூலை எடுக்கணுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இழுத்து விட்டோம் அப்படின்னா டைட் ஆயிரும் முடிச்சு. எப்பவுமே ஃபஸ்ட்டு பூக்கு வந்து 2 முடிச்சு போட்டுக்குங்க. அடுத்த செட்டும் அதே மாதிரியே தாங்க. 2 ரோஜா இதழ் வச்சு உள்பக்கமாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 முல்லைப்பூவை வந்து இப்படி மேலே வரியாக வந்த மாதிரி வச்சுக்கணும். அதாவது லைனாக இருக்கணுங்க, அந்த மாதிரி வச்சுக்கணும். மேலே மேலே பூ வர மாதிரி வைக்க வேண்டாம். இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து பிடிச்சி அந்த 2 நூலுக்கு இடையில விட்டுட்டு முந்தின பூ பக்கத்துலேயே நல்லா நெருக்கமாக வைக்கணுங்க. அளவு வந்து ரோஜா இதழும் முல்லைப்பூவும் ஒரே அளவாக வர மாதிரி வச்சுட்டு முடிச்சு போட்டுறணும். இதே மாதிரி தாங்க ஃபுல்லாகவே பூ கட்டணும். நல்லா நெருக்கமாக வச்சுக்கணும். அதே மாதிரி அளவு வந்து அந்த ரோஜா இதழோட நீளமும் அந்த முல்லைப்பூவோட நீளமும் ஒரே அளவாக வரணும். அந்த மாதிரி நல்லா நெருக்கமாக வச்சு முடிச்சு போட்டே வந்துக்கலாங்க.
கட்டும்போது உங்களுக்கு வந்து பூ ரொம்ப நெருக்கி வர மாதிரி இருக்கும், ஒன்று மேலே ஒன்று வர மாதிரி இருக்கும். அந்த நூலை கடைசியாக கட் பண்ணி விட்டுட்டு பார்க்கும்போது லைனாக ரொம்ப அழகாக வருங்க. இப்போ கடைசி பூ வச்சு ஒரு 2 முடிச்சு போட்டு எடுத்துக்கிறேன். பூவே கட்ட தெரியாதவங்க கூட இந்த மாதிரி மெத்தடில் ரொம்ப ஈஸியாக ஒரு பிரைடல் ஃப்ளவர் ரெடி பண்ணலாங்க. ரொம்ப ஈஸியாக கட்ட வரும், எல்லாருமே கட்டக்கூடிய மெத்தட் தாங்க இது. பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குங்க. இப்போ வந்து ஒன்று மேலே ஒன்று நெருக்கமாக இருக்கிறது நூலை கட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த சைஸ் வந்து கரெக்டாக வந்துடும். இதை வந்து பின்னாடி பக்கம் சென்டராகவும் கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ரெண்டு சைடும் கட்டுறதுக்கு அளவாக நூல் விட்டுட்டு இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கலாங்க. நீங்கள் கட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அழகாக இந்த மாதிரி ரவுண்டாக வந்துடுங்க. உங்களோட சாரீ கலருக்கு மேட்ச் பண்ணி ரோஜா இதழ் வந்து வச்சுக்கலாங்க. ரொம்ப அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.